அரங்கரும் அடியேனும். ஓம் அகத்தீசாய நம. அரங்கமுருகா நினது திருவடி சரணம். திருக்குறள் நட்பு. நவில்தொறும் நூல் நயம் போலும் பயில்தொறும் பண்புடையாளர் தொடர்பு. நல்ல நூல்களை படிக்கும் பொழுது எல்லாம் தன்னகத்தே உள்ள புது புது கருத்துக்களை வெளிப்படுத்தி இன்பத்தை கொடுப்பது போல உயர்ந்த பண்பாடு உடையவரது நட்பினால் நல்ல எண்ணங்களை வளர்க்க வழிவகை செலுத்தி இன்பத்தை கொடுக்கும். நல்ல உயர்ந்த நூல்களை படிப்பதும் புலமை வாய்ந்த கருத்தோடு வாழும் சான்றோர்களிடம் நட்பு கொண்டு பழகுவதும் ஒன்றே என்ற ஆறுமுகப் பெருமானே. ஞான அறிவுள்ள நூல்களை படிக்க படிக்க நயம் வெளிப்படும். படித்துணர்ந்த உண்மை பொருளை வாழ்க்கை அனுபவத்தோடு சேர்த்து வாழும் நல்வாழ்விற்கு பயன்படும். உயர்ந்தோரின் நட்பும் அவர்களுடைய குணம், செயல், பண்பாடு நம்முடையதாக மாறி நம்மையும் அவரை போன்று அறிவுடையவராக பண்புடையவராக செய்துவிடும். அறிவை அறிவால் அறிவதும் அறியாமையை அறிவால் அறிவதும் ஞானிகளின் பேரறிவு ஆகும். பல சூட்சமங்களை அறிந்து உணர்ந்து உண்மையை மெய்ஞானத்தை கூறிய மகான்களை ஞானிகளை இந்த மனித சமுதாயம் எந்த அளவுக்கு ஏற்றுக்கொண்டுள்ளது? ஏற்றுக்கொண்டாலும் தன்னுடைய சுயநலத்திற்காகவே பயன்படுத்துகின்றார்கள். மெய்ஞான அறிவை கண்ணொளி கொண்டு பெறுவதா அருளொளி கொண்டு பெறுவதா சிந்திக்க வேண்டும். அறிவால் நட்பை பெருக்குவோம், அன்பால் நட்பை வளர்ப்போம், அருளால் நட்பில் உயர்வோம். நட்பை நேசிப்போம், நட்பின் அருள் மனத்தை சுவாசிப்போம். அவன் அருளால் அவன்தாள் வணங்கி. முருகன் திருவடி வாழ்க. குருவின் அருளோடு பணிவான காலை வணக்கம்.